உயர்தமிழ் வலையொலி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த காணொளியில் யாப்பிலக்கணத்தில் மூவசைச்சீர் எத்தனை, அவை யாவை? மூவசைச்சீர் எட்டு, அவை காய்ச்சீர் நான்கு, கனிச்சீர் நான்கு. இப்போ காய்ச்சீர் நான்கு. ஈரசைச் சீர்களோடு நேர் என்னும் அசையை சேர்க்க அவை தேமாங்காய், புளிமாங்காய், கருவிளங்காய், கூவிளங்காய் என்னும் வாய்ப்பாடுகளை பெற்று வரும். இப்போ ஈரசைச் சீர்கள், அதாவது நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். இப்போ இந்த ஈரசைச் சீர்களோட இறுதியில் நம்ம நேர் என்ற அசையை சேர்த்தோம் அப்படின்னா அது தேமான்றது தேமாங்காய், புளிமான்றது புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய் அப்படின்னு மாறும். அடுத்து தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய் என இறுதியில் காய் காய் என்று முடிவதால் இவை காய்ச்சீர் என்றும் அழைக்கப்படுகிறது. இப்போ ஈரசை சீர்களோடு நேர் என்னும் அசையை சேர்த்தால் அவை காய்ச்சீர் ஆகும். அதுவே ஈரசை சீர்களோடு நிறை என்னும் அசையை சேர்த்தால் அவை கனிச்சீர் என்று அழைக்கப்படும். இப்போ கனிச்சீர் பார்க்கலாம். இப்போ கனிச்சீர் நான்கு, அதாவது ஈரசைச்சீர்கள் நான்கோடு நிறை என்ற அசையை சேர்க்க அவை தேமாங்கனி, புளிமாங்கனி, கருவிலங்கனி, கூவிலங்கனி என்னும் வாய்ப்பாடுகளை பெற்று வரும். அடுத்து தேமாங்கனி, புளிமாங்கனி, கருவிலங்கனி, கூவிலங்கனி என இறுதியில் கனி கனி என்று வருவதால் இவை கனிச்சீர் என்று அழைக்கப்படுகிறது.